Welcome to Jeyka Tamil. இந்த வீடியோவில் அனைவருக்கும் பிடிச்ச மாதிரி தான் ஒரு புதுமையான மாலை கட்டி காமிக்க போகிறேன். மாலையை கட்டுறதுக்கு எருக்கு செடியின் ஒரே தரமான இளம் பிஞ்சு மொட்டுக்களை பார்த்து பறித்து கலெக்ட் பண்ணிக்கணும். மொட்டுக்களில் வந்து விஷப்பால் இருக்கும். அதனால் தண்ணியில் இரண்டு நிமிடங்கள் நல்லா ஊற வச்சு அலசி எடுத்துக்கணும். அதுக்கு அப்புறமா தான் மாலை கட்ட ஆரம்பிக்கணும். எருக்கு மொட்டின் காம்புகள் வந்து சில்கியாக இருக்கிறதுனால மொட்டுக்கள் வந்து உதிர வாய்ப்பு இருக்குது. அதனால தான் உள்ள நூல் பயன்படுத்தியிருக்கேன். உள்ளன் நூல் வச்சு கட்டும்போது முடிச்சுகள் நல்லா இறுகும், ஒரு மொட்டு கூட உதிராது. மாலை எவ்வளவு நீளம் வேணுமோ அதற்கு தகுந்தது மாதிரி நாலு வரிசைக்கு உள்ள நூலை சுற்றி கட்டிக்கணும். வீடியோ ஸ்டார்டிங்கில் இது ஒரு புது மெத்தடுன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். தென்னங்குச்சியை வச்சு தான் இந்த மாலையை கட்டியிருக்கேன். இந்த மாலை வந்து வளையாது, ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். தென்னங்குச்சியை மாலை நடுப்பகுதியில் வச்சு தான் கட்டி காமிக்க போகிறேன். எருக்கு பூக்கள், மொட்டுக்கள், அப்புறம் வந்து வேறு பல பூக்களையும் வச்சு விதவிதமாக கட்டிய வீடியோக்கள் வந்து Jeyka Tamil சேனலில் போட்டிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரி, இப்போ நாம் வீடியோவுக்கு போகலாம். மாலையை கட்டி முடித்த பிறகு கொஞ்சம் கட்டுவதற்காக இந்த நூலை வெட்டாமல் முடிச்சு போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, இளம் பிஞ்சு மொட்டுகளாக இருக்கணும். பிஞ்சு மொட்டுகளாக இருந்தால் தான் மாலை கட்டும்போது விரியாது. பெரிய மொட்டுகளாக இருந்தால் வெடித்து விரிஞ்சிரும், பார்க்க மாலை நல்லா இருக்காது. அதனால் பிஞ்சு மொட்டுகளாக பார்த்து கலெக்ட் பண்ணி எடுத்துக்கணும். வீடியோவில் நல்லா தெரியுதுக்காக தான் ஆரஞ்சு உள்ள நூலை பயன்படுத்தியிருக்கேன். இந்த ஆரஞ்சு உள்ள நூல் வந்து மொட்டுக்களை சுற்றி கட்டுறதுக்காக. எருக்கு பூக்களை கவனித்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பூக்களுடைய ஒவ்வொரு பார்ட்டையும் தனித்தனியாக பிரித்து விதவிதமாக மாலை கட்டலாம். அப்படி Jeyka Tamilல மாலை கட்டி காமிச்சிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்க, பயனுள்ளதாக இருக்கும். எருக்கு பூ மொட்டுக்கள் வந்து முத்துக்கள் போல இருக்கிறதுனால இந்த மாலையை கட்டி முடித்த பிறகும் பார்க்குறதுக்கு முத்து மாலை போலவே இருக்கும். எருக்கு பூக்கள் வந்து வறட்சியை தாங்கி வளரக்கூடிய சூரிய சக்தி பெற்ற பூக்கள். இந்த பூக்கள் எளிதாக கிடைக்கக்கூடியது. ரோட்டோரங்களில் கிடைக்கும். அதே மாதிரி ஆத்தோரங்கள்லையும் செழிப்பாக வளர்ந்து நிறைய பூக்கள் கொத்து கொத்தாக பூத்து இருக்கும். அதை பறித்து இது மாதிரி மாலை கட்டி பார்க்கலாம்.
எருக்கு பூக்களின் ஸ்பெஷல் என்னன்னா, இந்த பூவின் இதழ்கள் வந்து தடிமனாக இருக்கும், சீக்கிரமாக வாடாது. அப்படியே வாடி இருந்தாலும் கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு வச்சு எடுத்தோம்னா அது ஃப்ரெஷ் ஆயிரும். வட இந்தியாவில் எருக்கு பூக்களை சிவனுக்கு சாட்டி வழிபாடு பண்ணுறாங்க. அதே மாதிரி விநாயகருக்கும் சாட்டி வழிபாடு பண்ணுறாங்க. அதே மாதிரி கிராமங்கள்லையும் கிராம தேவதைகளுக்கு இந்த எருக்கு பூக்களை சாட்டி வழிபாடு பண்ணுறாங்க. வெள்ளெருக்கு பூக்களை மட்டும்தான் விநாயகருக்கு சாட்டி வழிபடலான்னு சிலர் சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. லாவெண்டர் கலர் எருக்கு பூக்களையும் விநாயகருக்கு சாட்டலாம். வெள்ளெருக்கு பூக்கள் கிடைச்சா அதையும் சாட்டி வழிபாடு பண்ணலாம். எருக்கு பூக்களில் பல வெரைட்டி இருக்குது. நல்லா உன்னிப்பாக கவனிச்சோம்னா அதை கண்டுபிடிக்கலாம். எருக்கு செடியின் இலை, பூ, பால் எல்லாமே மருந்தாக பயன்படுது. எருக்கு செடியின் இலைகளை தீயில வாட்டி கால் வலி உள்ள இடத்துல கட்டி வந்தால் கால் வலி சரியாயிரும். எருக்கு பூக்களில் உள்ள பாலை அகற்றி விட்டாலே இந்த பூக்களெல்லாம் நார்மல் பூக்களாயிரும். இந்த பூக்களை புரோச்சி, ஜடை அலங்காரம், கார் அலங்காரம், மேடை அலங்காரம் எல்லாத்துக்கும் இன்றைய காலகட்டத்தில் பயன்படுத்திக்கிறாங்க. இந்த முறையில் கட்டும்போது ஒவ்வொரு மொட்டுக்களும் ஒன்றோடு ஒன்று கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிக்கும், அசையாது. நடுவில் மொட்டை வச்சு கட்டும்போது விரலால் நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு அப்புறமா முடிச்சு போடணும். அப்போது தான் மொட்டுக்கள் வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஒரே அளவாக கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகி வரும். மாலை அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு பூ மொட்டும் எவ்வளோ சீராக நேர்த்தியாக வரிசைப்படுத்தி இருக்குது. பார்த்த உடனே அடடா இந்த மாலையை கட்டுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தோணும். அப்படியெல்லாம் இல்லைங்க. சரியான முறையை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான் இந்த மாலை கட்டுறது. எருக்கு பூக்களுக்கு அர்க்க புஷ்பம் அப்படின்னு இன்னொரு பெயர் இருக்குது. இந்த பெயர் ஏன் வந்ததுன்னா, விநாயக பெருமானை அர்ச்சிப்பதற்கு பயன்படுத்தப்படுவதனால அர்க்க புஷ்பம்னு இன்னொரு சிறப்பு பெயர் இந்த எருக்கு பூக்களுக்கு கிடைச்சிருக்கு. எருக்கு மொட்டுக்களை பார்க்கறதுக்கு முத்துக்கள் போலவே இருக்கும். அதனால இந்த மாலையை கட்டி முடித்த பிறகும் பார்க்கறதுக்கு முத்து மாலை போலவே இருக்கும். விநாயக சதுர்த்தி, மாதந்தோறும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி போன்ற நாட்களில் விநாயக பெருமானுக்கு இந்த மாதிரி மாலை கட்டி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். விநாயக பெருமானின் அருள் கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்கும். விநாயக பெருமானுக்கு எருக்கு பூ மாலை சாற்றுவது வந்து மிகவும் புண்ணியமான செயலாக கருதப்பட்டு வருகிறது. எருக்கு பூவின் மொட்டுக்களையும் தென்னங்குச்சியையும் வச்சு புதுமையான முறையில் இப்படி ஒரு மாலையாக கட்டி பார்த்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக வந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக கட்டிக்கலாம். தேவைக்கு ஏற்ப எவ்வளவு நீளம் வேணும்னாலும் இந்த மாலையை கட்டிக்கலாம். மாலை வந்து திருங்கவோ வளையவோ செய்யாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Jeyka Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
பூக்கள் என்றாலே இயற்கையோட அதிசயம்தான். சின்ன பூவாக இருந்தாலும் அந்த பூவுடைய மணம், நிறம், வடிவம் எல்லாமே மனசுக்கு சந்தோஷம் தருது. ஆனால் அந்த பூவுடைய பெருமை வந்து கடவுளுக்கு படைக்கப்படும் போது தான் அது பூரணம் ஆகிறது. சிவனுக்கு வில்வம் எவ்வளவு முக்கியமோ, விஷ்ணுவுக்கு துளசி எவ்வளவு முக்கியமோ, அதுபோல விநாயகருக்கு எருக்கம்பூக்கள் ரொம்ப ரொம்ப விசேஷம். வாழ்க்கையில் சந்தோஷம் வந்தாலும் கடவுளுக்கு நன்றி சொல்லணும், துக்கம் வந்தாலும் ஆறுதல் தேடணும். அந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்த ஒருமிக்க ஒரே வழி பூக்களை இறைவனுக்கு படைப்பது தான். பூ என்பது மனுஷன் உருவாக்குனது இல்லை, இயற்கை தந்த பரிசு தான். காலையில் மலருது, சாயங்காலம் வாடிடுது. ஆனால் அந்த குறுகிய வாழ்க்கையிலேயே மனம் தருது, அழகு தருது, மகிழ்ச்சி தருது. அப்படிப்பட்ட ஒரு பூவை இறைவனின் பாதத்தில் கொண்டு சேர்த்தாலும் ஒரு புண்ணியம் மனுஷனுக்கு சேர்ந்துருது. அது மாதிரி ஒவ்வொரு பூவையும் நாம் கைகளால் எடுத்து இறைவனை நினச்சி மாலை கட்டும்போது கெட்ட கர்மாக்கள் தொலைந்து பல புண்ணிய கர்மாக்கள் வந்து சேர்கிறது. அதனால தான் மாலை கட்டக்கூடிய பூ கைங்கரியம் ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. பூக்கள் என்ன பூக்கள் சாயங்காலம் ஆனால் வாடி போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு ஃப்ரெஷ் பூ இருந்தாலே மனசில் உள்ள ஸ்ட்ரெஸ் நீங்கிரும். அவ்வளவு பவர்ஃபுல்லானது பூக்கள். பூவின் மனம் போல நம்ம வாழ்க்கையும் மனம் வீசட்டும். பூக்கள் மலர்வது போல நம்ம பக்தியும் மலரட்டும். இறைவனோட பந்தம் என்றும் வாழ்க்கையிலே நிறைந்திருக்கட்டும். பூக்கள் வந்து இயற்கையின் வெறும் அலங்காரம் அல்ல. பூக்களை பார்த்த உடனே வரக்கூடிய ஒரு சந்தோஷம் இருக்கே, அது வந்து இறைவன் நமக்கு கொடுத்த சிறப்பு பரிசு. அதனால பூக்களை பார்த்து ரசிக்க நேரம் ஒதுக்கி கொள்ளுங்க. அது நமக்கு சந்தோஷம், ஆனந்தம், அமைதி எல்லாம் தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல எருக்கு மொட்டுகளை பயன்படுத்தி மாலை கட்டி விநாயக பெருமானுக்கு சாற்றி வழிபாடு பண்ணுவோம். விநாயக பெருமானின் பேரருளை பெறுவோம். அடுத்த வீடியோவில் அழகான தலைப்பில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.